அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் டெலியூஷனுடைய 33வது பாகம் பார்க்கலாம். டெலியூஷன் செப்பரேட்டட் அப்படின்ற ரூப்ரிக்கு சப்ரூப்ரிக்காக மிக முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா delusion separated mind and body are. என்னன்னு கேட்டிங்கன்னா உடம்பும் மனசும் தனித்தனியாக செப்பரேட் ஆகிருக்கு, பிரிஞ்சு கிடக்கு, உடம்பு வேற மனசு வேறன்னு கிடக்கு அப்படின்ற மாதிரியான எண்ணம். சரிங்களா? இதற்கு Anacardium, cannabis indica, hyoscyamus, nitric acid, ozone, sabadilla, thuja போன்றவை மருந்துகள். இதுக்கு சப்ரூப்ரிக்குன்னு பார்த்தீங்கன்னா outside his body, confusion, identity. சரிங்களா? ரைட். அடுத்து டெலியூஷன் தாட்ஸ் ஆர் செப்பரேட்டட், தன்னுடைய நினைவுகள் செப்பரேட்டடாக பிரிந்து கிடப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு ஒரே மருந்து சபடில்லா. அடுத்து delusion that he is separated from the world, நம்ம வந்து இந்த உலகத்திலிருந்து பிரிஞ்சு கிடக்கோம், உலகமே இல்லாமல் தனிச்சு கிடக்கும் அப்படின்ற மாதிரியான எண்ணம். இதற்கு மிக முக்கியமான மருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன். இதுக்கு அடுத்து Anacardium, anthracinum, angolinum, carcinosin, chocolate, germanum metallicum போன்றவை முக்கியமான மருந்துகள். சரிங்களா? ரைட். அடுத்து delusion servant must get rid of, தன்னுடைய வேலையாட்கள் தன்னை விட்டு வெளியேறி போயிடணும், அந்த அளவுக்கு அவங்க மேலே வெறுப்பு. இதுக்கு என்ன மருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளூரிக் ஆசிட் ஒற்றை மருந்து. சரிங்களா? அடுத்து டெலியூஷன் he is sewing, தான் வந்து நெய்து கொண்டிருப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு அட்ரோஃபினம் ஒற்றை மருந்து. சரிங்களா? ரைட். அடுத்து delusion every swallow shallow everything is thin. அதென்ன ஷாலோன்னா அப்படியே தட்டையாக இருக்கிற மாதிரி, அப்படியே உள்ளடங்கி இருக்கிற மாதிரி. அதிலும் குறிப்பாக சின், இந்த சின் போன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நாடி, அது வந்து ரொம்ப ஷாலோவாக இருக்கிற மாதிரியான எண்ணம். சில பேர் சொல்லுவாங்களே, சார் இங்கே பாருங்கள் சார் நாடியே இல்லை சார் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இதுக்கு ஹெலிபோரஸ் ஒற்றை மருந்து. சரிங்களா? ரைட். அடுத்து delusion tries to shoot with a stick, ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு படம் பிடிக்கிற மாதிரியான ஒரு எண்ணம். இதுக்கு பெலடோனா, மெர்க்குரியஸ் போன்றவை மருந்துகள். Delusion shopping with her sister, தன்னுடைய சகோதரியோடு சேர்ந்து ஷாப்பிங் செய்வது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு அட்ரோஃபினம் ஒற்றை மருந்து. அடுத்து டெலியூஷன் சிக், இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ரூப்ரிக்லாம் இருக்குது.
சில மருந்துகளுடைய தனித்தன்மையை இது வெளிப்படுத்தும். For example, delusion beloved friend is sick and dying. தனக்கு ரொம்ப பிடிச்ச நண்பன் வந்து ரொம்ப முடியாமல் சாக கிடக்கிறான் அப்படின்ற மாதிரியான எண்ணம். இதுக்கு பெரட்டா கார்ப். என்ன பெரட்டா கார்புக்கு ஏன் இந்த என்ன பண்ணால், பெரட்டா கார்ப் ரொம்ப கம்மியான ஃப்ரெண்ட்ஸ் தான் வச்சுருப்பாங்க. அவங்கள்ட்ட வந்து ரொம்ப ஒரு ஐக்கியமாக அஃபெக்ஷனேட்டாக இருப்பாங்க. மற்ற யார் கூடயும் அவ்வளோவா பழக மாட்டாங்க. அதனால அந்த சின்ன ஃப்ரெண்டுக்கு ஏதாவது ஒன்று ஆனாலும் இவங்க அவங்கள காட்டிலும் ரொம்ப படபடப்பாயிருவாங்க. அந்த எண்ணத்துலேருந்து வெளிப்படுறது தான் இந்த rubric delusion beloved friend is sick and dying, Baryta carb ஒற்றை மருந்து. சரிங்களா? அடுத்து delusion he sick that he was going to be sick. அதாவது நமக்கு சீக்கிரம் வந்து உடம்பு முடியாமல் போயிடும் அப்படின்ற மாதிரியான எண்ணம். இதுக்கு பெல்லடோனா, ஹெலிபோரஸ், நேட்ரம்பாஸ், நிக்கோலம், போடோஃபைலம் போன்றவை முக்கியமான மருந்துகள். சரிங்களா? அடுத்து delusion he is sick. Patient நம்மகிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, சார் ஒன்றுமே இல்லை சார், உடம்புக்கு ஒன்றுமே முடியல சார், ஒரு வேலை செய்ய முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இது அடிக்கடி நம்மகிட்ட வர முக்கால்வாசி பேஷண்ட் சொல்கிறதான். அதை வந்து ரொம்ப உணர்வுபூர்வமாக சொன்னாங்க அப்படின்னா இதை நம்ம கண்டிப்பாக இந்த ரூப்ரிக் பயன்படுத்தலாம். இதற்கு கோல்சிக்கம், நக்ஸ்வாமிக்கா, பல்சட்டிலா, ஸ்டாஃபிசாக்ரியா போன்றவை முக்கியமான மருந்துகள். நிறைய மருந்து இருக்குது. ஆம்பரா கிரேசியால் ஆரம்பித்து வெரட்ரம் ஆல்பம் வரைக்கும். அடுத்த முக்கியமான மருந்துகள்னு பார்த்தீங்கன்னா டேரண்டூலா, வெலேரியானா, காலிகார்ப், லாராசரசஸ், லடம்பால், லைக்கோபோடியம் போன்றவை. சரிங்களா? ஸோ இந்த ரூப்ரிக் கண்டிப்பாக நம்மளுக்கு அடிக்கடி பயன்படும். அடுத்து delusion sick mind and body in, உடம்புக்கும் முடியலை மனசுக்கும் முடியலை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க பேஷண்ட்டு. இதுக்கு மெர்க்யூரியஸ் ஒற்றை மருந்து, மெர்க்சால். சரிங்களா? அடுத்து delusion he sick for that reason he will not work. So உடம்புக்கு முடியல சார், அதனால் நான் வேலைக்கு போக மாட்டேன். நிறைய பேர் சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, உடம்புக்கு முடியல அதனால் வேலைக்கு போக மாட்டேன். இதுக்கு நாலே நாலு மருந்து தான், கல்கேரியா, காஸ்டிகம், நக்ஸ்வாமிகா, செப்பியா. என்னன்றதை பார்த்து கொடுத்துட்டா கண்டிப்பாக பெட்டர் ஆயிடுவாங்க. சரிங்களா? ரைட். அடுத்து delusion the members of family are sick. குடும்ப உறுப்பினர்களுக்கு வந்து முடியாமல் கிடக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு மனக்கவலை, ஒரு எண்ணம். இதுக்கு ஹெப்பர்சல்ஃப் ஒற்றை மருந்து. டெலியூஷன் சம்மோன் எல்சிசிஸ், யாருக்கோ உடம்பு முடியல அப்படின்ற மாதிரியான இவங்க கவலைப்படுவாங்க, அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். இது ஜெல்சீமியம் ஒற்றை மருந்து. Delusion sick two people are in bed, one of whom get well and the other did not. ரெண்டு பேர் படுக்கையில் முடியாமல் இருக்கிறவங்க இருக்கிற மாதிரியும், அதில் ஒருத்தவங்க நல்லானது மாதிரியும் இன்னொருத்தவங்க நல்லாகாத மாதிரியானும் ஆன, அதாவது அவங்க இன்னொருத்தவங்க குணமாகாத மாதிரியானும் எண்ணம். இதுக்கு சீக்கியல் கார் ஒற்றை மருந்து. சரிங்களா? அடுத்து டெலியூஷன் சைடு அப்படின்ற மெயின் ரூப்ரிக் கீழே delusion side alive on one side and buried on other side.
ஒரு பக்கம் மட்டும் வச்சுட்டு மீதி பக்கத்தை புதைச்சி வச்சிருக்க மாதிரி ஒரு கற்பனை எண்ணம் அவங்களுக்கு. இதுக்கு ஸ்ட்ரமோனியம் ஒற்றை மருந்து. சரிங்களா? அடுத்து delusion the side own her left she did not. அதாவது தன்னுடைய இடது பக்கம் வந்து தன்னுடைய பாகம் அல்ல, இன்னொருத்தவங்களுடைய பகுதி அப்படின்ற மாதிரியான ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு சைலீஷியா ஒற்றை மருந்து. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த சிக் சம்மந்தமாகவோ அல்லது சைடு சம்மந்தமாகவோ அல்லது இந்த மாதிரி செப்பரேட்டட் சம்மந்தமாகவோ பேஷண்ட்ஸ் பார்த்துருந்தீங்க, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்சஸ் இருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லோரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நன்றியுடன் நான் உங்கள் மருத்துவர்.